மிகப்பெரிய தொகைக்கு விற்று தீர்ந்த விஜயின் கோட் பட சாட்டிலைட் ரைட்ஸ். அட இவ்வளவு கோடிகளா? நடிகர் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்து வரும் படம் the greatest of all time. இந்த படத்தின் ஷூட்டிங் இன்னும் சில தினங்களில் நிறைவடைய உள்ள நிலையில் படத்தின் ஷூட்டிங்கை சரியான திட்டமிடலுடன் கொண்டு சென்று வருகிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு. படம் சயின்ஸ் பிக்ஷன் ஜேர்னரில் டைம் டிராவலை மையமாக கொண்டு உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் முன்னதாக சிம்பு நடிப்பில் டைம் லூப் பாணியில் எடுக்கப்பட்ட மாநாடு படம் சிறப்பான வெற்றியை அவருக்கு பெற்றுத்தந்த சூழலில் அந்த பட வரிசையில் the greatest of all time படமும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கேரக்டர்களில் விஜய் நடித்துள்ளார். படத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள சூழலில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. நடிகர் விஜய் நடிப்பில் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் சில தினங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவடைய உள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டுள்ளது. விஜயின் அரசியல் என்று அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் the greatest of all time படம் மற்றும் thalapathy 69 படங்களை தொடர்ந்து அவர் சினிமாவில் இருந்து விலகி முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளார். இதையடுத்து the greatest of all time மற்றும் thalapathy 69 படங்கள் மிகப்பெரிய கவனத்தை பெற்றுள்ளன. செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக உள்ள the greatest of all time படம் மிகப்பெரிய அளவில் கவனத்தை பெற்றுள்ளது. இந்த படத்தில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கெட்டப்புகளில் விஜய் நடித்துள்ளார். சயின்ஸ் பிக்ஷன் கதைக்களத்தில் டைம் டிராவலை மையமாக வைத்து இந்த படத்தின் கதைக்களம் உருவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தில் நடிகர்கள் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், லைலா, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டவர்கள் இணைந்துள்ளனர். நடிகை த்ரிஷா விஜயுடன் இணைந்து ஒரு பாடலுக்கு நடனமாடியுள்ள நிலையில் பாடல் மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல படத்தில் சிவகார்த்திகேயனும் கேமியோ கேரக்டரில் இணைந்துள்ளதாகவும் இதற்கான ஷூட்டிங் தற்போது சென்னையில் நடந்து முடிந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே வெங்கட் பிரபுவின் பிரேம்ஜி, வைபவ் உள்ளிட்ட கேங்கும் இந்த படத்தில் இணைந்துள்ளது. இதுபோல ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள் படத்தில் உள்ள சூழலில் இவர்களை படத்தில் எப்படி வெங்கட் பிரபு பயன்படுத்தி இருப்பார் என்று தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். யுவன் இசையில் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் சேட்டிலைட் உரிமம் மிகப்பெரிய தொகைக்கு விற்று தீர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோட் படத்தில் இந்திய அளவிலான அனைத்து மொழிகளின் சேட்டிலைட் உரிமையை ஜி நெட்வொர்க் 93 கோடி ரூபாய்களுக்கு வாங்கியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக விஜயின் பீஸ்ட் மற்றும் லியோ படங்களின் தென்னிந்திய சேட்டிலைட் உரிமை 73 கோடி ரூபாய்க்கு விற்பனையானது. இதேபோல முன்னதாக புஷ்பா 2 படத்தின் தென்னிந்திய சேட்டிலைட் உரிமம் 65 கோடி ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இந்த ரெக்கார்டுகள் அனைத்தையும் தற்போது விஜயின் the greatest of all time படத்தின் சேட்டிலைட் விற்பனை பீட் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக thalapathy 69 படத்தின் சேட்டிலைட் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கவிருப்பதாக கூறப்படுகிறது.